வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ மகாலட்சுமி வாசம் நம்ம வீட்டில் இருக்கணும், அஷ்டலட்சுமியும் நம்ம இல்லம் தேடி வரணும் அப்படின்னா என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யலாம்?
அஷ்டலக்ஷ்மி அருமையான கேள்வி. நிறைய பேர் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த லக்ஷ்மி கடாட்சரம், லக்ஷ்மி கடாட்சரம்னு சொல்லுவாங்க. முதல் விஷயம் என்ன பண்ணலாம் அப்படின்றத விட என்ன பண்ணக்கூடாதுன்றதை தான் வாழ்க்கையில் நம்ம என்றைக்குமே ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். என்ன பண்ணக்கூடாதுன்னு தெரிஞ்சிருந்தாலே பண்ண வேண்டிய விஷயத்த நம்ம சரியாக செஞ்சிருவோம். முதல்ல லக்ஷ்மி கடாட்சமாக ஒரு வீடு இருக்கணும், நல்ல ஐஸ்வர்யம் பெருகணும்னா ஒரு வீட்டில் எப்போயுமே தூங்கிட்டே இருக்கக்கூடாது. ஃபஸ்ட்லாம் காலையில் ஏர் ஓட்ட போவாங்க, காலையில் வயலுக்கு போனாங்கன்னா சாயந்தரம் வருவாங்க, சாப்பிட்டு படுத்துருவாங்க. இதான் நம்ம முன்னோர்களுடைய வாழ்க்கை. இன்றைக்கி என்னென்னா பத்து மணிக்கு எழுந்துக்கிறாங்க, மதியம் சாப்பிட்டு மதியம் ரெண்டு மணி நேரம் ரெஸ்ட் எடுப்பாங்க எல்லாருமே. சாப்பிட்டு ஒன் ஹவர் தூங்கிட்டு அதுக்கப்புறம் கிளம்புறது ஓகே. இப்போது ஒரு வீட்டில் தூங்குவது என்பது மிகப்பெரிய ஐஸ்வர்யத்தில் லக்ஷ்மி கடாட்சத்தை. இப்போ நீங்கள் அஷ்டலக்ஷ்மி வாங்கி வச்சு வீட்டில் பூஜை பண்ணால் கூட ஒரு வீட்டில் தூங்கக்கூடாது, எப்போவுமே தூங்கிட்டே இருக்கக்கூடாது. ரெண்டாவது, சிங்கில் நைட்டு பாத்திரத்தை போட்டு காலைல வந்து அதை க்ளீன் பண்ணுறது, இது வந்து அந்த வீட்டோடைய பொருளாதாரத்தை டோட்டலாக அடிச்சு நவுத்திடும். நீங்கள் எத்தனை கோடி, நான் வந்து வாஸ்து பார்க்க போகிறேன், நிறைய இடத்துக்கு போய் பெரிய பெரிய இடங்களை பார்க்கும்பொழுது அவங்களுடைய சிங்கை நான் மைன்யூட்டாக நோட் பண்ணுவேன். அவ்வளோ க்ளீனாக இருக்கும், கண்ணாடி முகம் தெரிகிற அளவுக்கு க்ளீனாக வச்சுருப்பாங்க. மூணாவது, இந்த துணிகளை சேர்த்து வைத்து வாரத்துக்கு ஒரு முறை துவைப்பேன். இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் லக்ஷ்மி பூஜை பண்ணுறீங்க, லக்ஷ்மி படத்தை வாங்கி வெட்டி மாட்டிக்கிறீங்க, லக்ஷ்மி அஷ்டலக்ஷ்மி கோயிலுக்கு போயிடுறீங்க, இதெல்லாம் செஞ்சுட்டு இதெல்லாம் மாற்றலைன்னு வச்சுக்கிங்களேன், அந்த அனுகிரகம் உங்களுக்கு வராது. எப்போவுமே இந்த மார்க்கெட்டில் இருக்கிற மார்வாடிகள் சேட்டுக்கெல்லாம் பாருங்கள், எப்பவுமே ஜவ்வாது சென்ட்டை உடம்புல பூசிக்கிட்டே இருப்பாங்க. வாசனை நிறைந்த ஒரு திரவியம் உடம்பில் இருக்கும் பொழுது உங்களுக்கு நெகட்டிவ் எனர்ஜி உங்களை வந்து தொடாது. அப்போது வீட்டில் வந்து எப்போவுமே சிங்கில் வந்து பாத்திரத்தை போடுறது, வீட்டில் துணிகளை வாரத்துக்கு ஒரு முறை துவைப்பது, எப்போ தூங்குவது, அதிகமாக தூங்குவது, காமாட்சி விளக்க கால் மணி நேரம் எரிய விட்டு டக்குன்னு கையை முத்திடுவாங்க. இது எல்லாமே மிகப்பெரிய ஒரு நெகட்டிவ் எனர்ஜி. இதெல்லாம் செய்யாமல் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அந்த லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். சார், நீங்கள் சொன்ன மாதிரி நான் வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், பொருளாதாரம் இல்லைன்னு சொல்லக்கூடாது. முதல்ல சிங்கில் நைட்டு போட்டு காலைல சாமான் தொலைக்கிறது மிகப்பெரிய தவறு. வாரத்துக்கு ஒரு முறை துணி துவைப்பது தவறு. இது ரெண்டு விஷயம் இருக்கக்கூடாது. வீட்டில் எப்போவுமே தூங்கக்கூடாது. மூணு. நாலாவது விஷயம், முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் லக்ஷ்மி பூஜை பண்ணுறீங்களா, லக்ஷ்மி விளக்கேற்றுறீங்களான்றதெல்லாம் முக்கியம் கிடையாது. வாழ்க்கையில் ஒரு முறையாவது விஜயவாடா கனகதுர்கையை போய் பார்த்துட்டு வந்துடணும். ஏன் அப்படின்னு ஒரு கொஸ்டின். அந்த அம்பாள் உட்காந்துருக்கிறதே, அந்த விஜயவாடா கனகதுர்கை அந்த அம்மன் மூலஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறதே எப்படின்னா, அஷ்டலக்ஷ்மிக்கு நடுவில் உட்காந்துருப்பாங்க. அற்புதமான ஒரு கோவில்.
அஷ்டலட்சுமியை சுற்றி இருக்கும். கோயிலோடைய பிரகாரத்தில் நீங்கள் அந்த அஷ்டலட்சுமி போய் வழிபட முடியாது. கரெக்டாக கம்பி போட்டு வச்சுருப்பாங்க. அவ்வளோ பர்ஃபெக்டாக மெயின்டைன் பண்ணுவாங்க. ஒரு ஒரு லக்ஷ்மிக்கிட்டையும் ஒரு ஒரு காமாட்சி விளக்கையும் அஷ்டலட்சுமி சென்டரில் அந்த விஜயவாடா கனகதுர்கையை உட்காந்துருப்பாங்க. அப்படியே ஐஸ்வர்யத்தை அள்ளிட்டு வர மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருக்கும். நான் சொல்லக்கூடிய இடம் வந்து சாதாரண இடம் இல்லை. அதை வாழ்க்கையில் சென்றவர்களுக்கும் அங்கே போய் வாழ்க்கையில் இமாலய வெற்றி அடைந்தவர்களுக்கும் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் புரியும். வாழ்க்கையில் ஒரே ஒரு முறையாவது வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சுக்கிர ஓரையில் அந்த அம்பாளை, சார் எங்களால் வெள்ளிக்கிழமை கரெக்டாக பிளான் பண்ணி போக முடியல, சரி ஓகே என்னைக்கு வேணாலும் போங்க, சுக்கிர ஓரையில் அம்பா அம்பாளை ஒரே முறை தரிசித்துட்டு வந்தீங்கன்னா அப்படியே அவங்க கிளம்பி அவங்க கூட வரா மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கும். அப்படியேப்பட்ட ஒரு ஸ்தலம் அந்த அம்பாள் அங்கே வந்து அமர்ந்து ஆட்சி செய்கிறாங்க. சரி, நான் விஜயவாடா கனகதுர்கைக்கு போயிட்டு வந்துட்டேன். இப்போ என்ன பண்ணணும்? நான் சொன்ன மாதிரி வீடை எப்பொழுதுமே மிக சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். நம்ம ப்ராக்டிக்கலாக ஒரு விஷயம் செய்யாமல் நம்ம லைஃப்பில் ஒரு மாற்றம் வருமானம் மாறாது. மாற்றம் என்பது உங்களிடத்திலே இருந்து உருவாகணும். அது வெளியே இருந்து கிடைக்கும்னு எதிர்பார்த்தீங்கன்னா அது ஒரு மூட நம்பிக்கை. நீங்கள் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வீட்டை சுத்தமாக வச்சுருக்கீங்களோ, லக்ஷ்மி பூஜை பண்ணவில்லை என்றாலும் லக்ஷ்மி அங்கே வாசம் செய்ய விரும்புவார். நீங்கள் லக்ஷ்மி பூஜையை செய்தாலும் லக்ஷ்மிக்கு கோயிலே கட்டி கும்பாபிஷேகம் பண்ணிவிட்டு வீட்டில் அசுத்தங்கள் இருந்தால் அங்கே விரும்ப மாட்டாங்க. நான் சொல்வதுதான், விரும்புகிறீங்களா இல்லையான்றது தான் இந்த பிரபஞ்சம் பார்க்குமே கண்டி, நீங்கள் செய்கிறீங்களா செய்யலையான்றது செகண்ட் ஆப்ஷன் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில் ஒரு முறையாவது விஜயவாடா கனகதுர்கையை சென்று அந்த அஷ்டலக்ஷ்மிகளின் ஐஸ்வர்யத்தையும் அள்ளி தரக்கூடிய அந்த கனகதுர்காவை பார்த்து இன்றைய மாபெரும் வெற்றி சாதனை படைத்தவங்களோட லிஸ்ட் பார்த்தீங்கன்னா அதில் விஜயவாடா கனகதுர்கை ஃபர்ஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். நிறைய பேர், சரிங்களா, நிறைய பேர். அதனால் நிச்சயமாக ஒரு முறையாவது நீங்கள் விஜயவாடா சென்று வர வேண்டும். முடியாது, போக முடியக்கூடிய அளவுக்கு அங்கே உங்களுக்கு தகவல் தெரியல, இடம் தெரியலன்னா அட்லீஸ்ட் சென்னை பெசன்ட் நகரில் இருக்கக்கூடிய அஷ்டலட்சுமி கோயிலுக்காச்சும் போயிட்டு வாங்க. ஆனால் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் மட்டும் லக்ஷ்மியோட அனுகிரகம் கிடைக்கும் என்று நம்புவது ஐம்பது சதவீதம் மட்டும்தான். ஐம்பது சதவீதம் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய புற அக சூழ்நிலைகளை நீங்கள் எப்பொழுது சரியாக வைத்திருக்கிறீர்களோ அப்பொழுது உங்களுக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாமே நல்லா நடக்கும். இப்போது முஸ்லீம்ஸ்லாம் இறந்துட்டாங்கன்னா நல்லா பாருங்கள், நகை வெட்டுவாங்க, நல்லா க்ளீன் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா அடக்கம் செய்ய அனுப்புவாங்க. சுத்தமே வந்து இறைவன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இடத்துலையும் உணர்த்தக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. நம்ம அந்த கடைபிடிக்கும் பொழுது மிகப்பெரிய மாற்றம் நடக்கும். இப்போ பூஜை ரூம்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா, எல்லா கோயிலையும் கொடுக்குற பூ, எல்லா கோயிலையும் கொடுக்குற விபூதி குங்குமத்தை ஒரு பேப்பரில் மடித்து வச்சுருப்போம். அதுவே ஒரு நெகட்டிவ் எனர்ஜி. எப்பொழுதுமே அப்படியே ஒரு வீடு என்பது ரொம்ப சுத்தமாகவும் ஒரு வாசனை திரவம் எதனா இருந்தால் தெளிச்சு விடுங்க. அத்தரு, ஜவ்வாது, புணுகு இருந்தால் வீட்டில் தெளிச்சு விடுங்க. கோமியம் இருந்தாலும் வாரத்துக்கு ஒரு முறை தெளிச்சு விடுங்க. நீங்கள் நிச்சயமாக நான் சொல்கிற மெத்தடில் இருக்கிற வீட்டில் என்றைக்குமே பணம் வற்றாது. ஆற்றிலே நீர் வற்றினாலும் அவங்க வீட்டில் பணம் வற்றாது என்பது தான் உண்மையான விஷயம்.
ரொம்ப அருமையா அஷ்டலக்ஷ்மியும் நம்ம வீட்டுக்கு வரத்துக்கு எந்த ஆலயம் செல்லணும் அப்படின்னு சொல்லி சில அரிய தகவல்களையும் கொடுத்திருக்கீங்க. ரொம்ப அருமையான தகவல், நன்றிகள்.
நன்றி.